தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2-3 நாட்களுக்கு புகைச்சலுக்கு பின்பு இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு விடயம் ஒன்று பகிரப்பட்டுட்டு இருந்திருக்குங்க. அதையுமே வந்து பல தம்பிகள் எடுத்து பகிர்ந்துட்டு இருந்தாங்க, கவனிச்சிருப்பீங்க. இது கீச்சக பக்கத்திலேயோ இல்லை மற்ற சமூக வலைதளங்களே வந்து பதிவு பண்ணப்படலை, மாறாக அவருடைய தனிப்பட்ட எண்ணிலிருந்து, அதாவது வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து பகிரப்பட்டிருக்குது. ஸோ இதனால் அதிக நபர்களுக்கு இது தெரிய வாய்ப்பு இருந்திருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று நம்ம பார்க்க இருக்குதுங்க. ஏன்னா நேற்றைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிக தம்பிகளை சொல்லப்பட்ட விடயம் என்ன அப்படின்னா, இது மாதிரியான இந்த ஆடியோ அனைத்துமே வந்து வெற்றிக்குமார் அவரோட அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்பொழுது அந்த ஆடியோ தான். ஸோ அதனால் இவர் தான் வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா புதிய கட்சி தொடங்குறதுனால அந்த தம்பிகளை வந்து கவர்ந்து இழுப்பதற்காக இந்த மாதிரியான வேலையில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவரிடமிருந்தே ஒரு பதில் ஒன்று வந்திருக்குது. என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். நேற்று முதல் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக சில குரல் பதிவுகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அது அவர் பேசியதா இல்லையா என்பதை பற்றி நான் பேச வரவில்லை. ஆனால் இது போன்ற குரல் பதிவுகள் வெளியாவதற்கு காரணம் வெற்றிக்குமரன் தான் என்று சில தம்பிகள் பதிவு செய்து வருகின்றனர். அன்புள்ள தம்பிகளே, அண்ணன் சீமான் செய்கின்ற அரசியல் ரீதியான தவறுகளை நேருக்கு நேர் சுட்டிக்காட்டி எதிர்கொள்ள என்றும் நான் தயங்கியதில்லை, தயங்கப் போவதும் இல்லை. இது போன்ற அநாகரிகமான கோழைத்தனமான செயல்களை நான் என்றும் செய்ததும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து விலகி 15 மாதங்களுக்கு மேலாகிறது. ஏதாவது அவரை பற்றிய செய்திகளை வெளியிட விரும்பி இருந்திருந்தால் எப்பொழுதோ செய்திருப்பேன். அவரின் பேச்சுக்களை குரல் பதிவுகளை பதிவு செய்து வைத்திருப்பதும் அதை பயன்படுத்துவதும் நான் செய்ய மாட்டேன் என்பது அவருக்கும் அவர் அருகில் உள்ளவர்களுக்கும் நன்கு தெரியும். அண்ணன் சீமான் அவர்களை களத்தில் மட்டுமே எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். இது போன்ற முதுகில் குத்துகின்ற செயலில் அல்ல. முடிந்தால் ஒன்று செய்யுங்கள் தம்பிகளே. அண்ணே, இது போன்ற அநாகரிகமாக யாரிடமும் பேசாதீர்கள், அல்லது பேசினாலும் நம்பிக்கையுரியவர்களிடமிருந்து மட்டுமே பேசுங்கள் என்று அண்ணன் சீமானிடம் சொல்லுங்கள். தேசிய தலைவரின் வழியில் பொறியாளர் சே வெற்றிக்குமார் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு வந்து ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ இதற்கு பிறகுமே பார்த்தோம் அப்படின்னா சமூக வலைதளங்களை மீண்டும் வந்து அதிகமாக பகிரப்பட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னா AI அப்படிங்கிறது தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது மாதிரியான 2 ஆடியோக்கள் வெளியான அதே சூழலில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய தந்தையை பற்றி பேசிய சில ஆடியோக்கள் போன்றுமே வந்து பல விடயங்கள் வெளியாகிட்டு இருந்தது. அதையுமே ஒரு பக்கம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது AI தான் அப்படிங்கிறது நன்றாகவே நமக்கு தெரியுது. இருந்த பொழுதிலும் அச்சு பேசாமல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தால் எப்படி பேசியிருப்பாரோ அதே மாதிரியான வந்து வார்த்தைகள் அதை பதிவு செய்யப்பட்டு பேசப்பட்டது அப்படிங்கிறத கவனிச்சோம். ஸோ இந்த மாதிரியான பல குழப்பங்களுக்கு நடுவில் தான் வந்து அண்ணன் மன்னர் மன்னன் உள்ளிட்டவர்களே வந்து வந்து பதில் சொல்ல மாதிரியான ஒரு சூழலுக்கு உள்ளாகப்பட்டாருங்க. அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இளவரசர் பட்டத்திற்கு வர இருக்கிறார், சமாளிக்க எதிரிகளை பிளக்க பார்க்கிறார்கள், தொடர்புடையவர்கள் வாய் திறக்கும் வரை அமைதி அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை தான் வந்து தொடர்புடையவர்கள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாருங்க. இது சொல்லிய அடுத்த ஒரு 10 மணி நேரத்துக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்று வைக்கிறாரு. இன்னும் சமூக வலைதளங்களில் மற்ற தளங்கள் வந்து பெரிதளவு பேசல அப்படின்னாலையுமே என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றி பொய் வதந்திகளை பரப்புவதுதான் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுடைய ஸ்டேட்டஸில் அவர் வைத்த ஒரு விடயமா இருக்குதுங்க. ஸோ அதனால் அரசியல் ரீதியாக அண்ணன் சீமான் அவர்களை ஒருபோதும் தத்துவ ரீதியாக அவர் வந்து அடிக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு இது மாதிரியான ஆடியோ ரெக்கார்டு, வீடியோ ரெக்கார்டு, இது மாதிரியான போலி ரெக்கார்டுகள் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து வைத்துக் கொண்டு இது மாதிரி சில்லறை வேலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றன சில சில்லறைகள் அப்படிங்கிறதே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மறைமுகமாக சொல்ல வந்திருக்கிறாரு. ஸோ அதனால் இது அனைத்தையுமே ஓரம் கடத்தி விட்டு அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு செல்வதால் சரியான ஒரு பார்வையாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் மக்களே. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.